நாகராஜன் வழிபாட்டு சாப விமோசனம் பெற்றதாக கூறப்படும் நாகூர் அருள்மிகு நாகநாத சுவாமி திருக்கோவிலில் மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றாலும் சிறந்து விளங்கும் தலங்களில் ஒன்றாகவும் காசிக்கு இணையானதாகவும் ராகு கேது கால சர்ப்பதோஷ நிவர்த்தி தலமாகவும் இந்திரன், சந்திரன், நாகராஜன், சமுத்திரராஜன், துர்வாச முனிவர் மற்றும் சப்த ரிஷிகள் யுகங்கள் தோறும் வழிபட்ட தலமாகவும் விளங்குகிறது. பிரம்ம தேவரின் ஆலோசனைப்படி சந்திர பகவான் நாகூர் ஸ்ரீ நாகவள்ளி அம்பாள் சமேத ஸ்ரீ நாகநாத சுவாமி திருக்கோவிலில் நாகநாத சுவாமியை வழிபட்டு சாப விமோசனம் பெற்றதுடன் இங்கு தங்கியிருந்து ஆனி மாத பௌர்ணமியை ஒட்டி 10 நாட்கள் விழா எடுத்துள்ளார் என்ற ஐதீகம் உள்ளது. இத்தலத்தின் தீர்த்தம் சந்திரனால் உருவாக்கப்பட்டதாகவும் அதனால் சந்திர தீர்த்தம் என்ற பெயர் வழங்குவதாகவும் தல புராணத்தில் குறிப்பிடப்படுகிறது. நாகராஜன் சாப விமோசனம் மாசி மாத மகா சிவராத்திரி நாளின் முதல் காலத்தில் கும்பகோணம் வில்வனத்தில் உள்ள ஸ்ரீ நாகநாத சுவாமியையும், இரண்டாம் காலத்தில் திருநாகேஸ்வரம் செண்பகாரண்யத்தில் உள்ள நாகநாத சுவாமியையும், மூன்றாம் காலத்தில் திருப்பாம்புரம் வன்னி வனத்தில் உள்ள ஸ்ரீ நாகநாதரையும், நான்காம் காலத்தில் நாகூர் புன்ன வாகனத்தில் காட்சியளிக்கும் ஸ்ரீ நாகநாதரையும் வழிபட்டு சாப விமோசனம் பெற்றார் நாகராஜன். அதன்படி ராகு பகவான் இன்று மாலை 4:20 மணிக்கு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பிரவேசித்தார். தொடர்ந்து ராகு பகவானுக்கு பரிகார சாந்தி ஹோமங்கள், சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து பரிகாரம் செய்ய வேண்டிய ராசியினர் பரிகார பூஜைகள் செய்தனர். பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மட்டுமல்லாமல் நாகை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஏராளமான 12 ராசிக்காரர்களும் கலந்து கொண்டனர்.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.